Pride and Prejudice by Jane Austen. அத்தியாயம் பத்து. என்றும் போல அன்றும் கழிந்தது. மிஸ்ஸஸ் ஹர்ஸ்டும் மிஸ் பிங்க்லியும் ஜேனுடன் சிறிது நேரம் செலவிட்டனர். ஜேன் உடல்நிலை மெதுவாக தேறி வந்தது. மாலை எல்லோருடனும் எலிசபெத் வரவேற்பறையில் கலந்து கொண்டாள். டார்சி கடிதம் எழுதி கொண்டிருந்தான். மிஸ் பிங்க்லி அவன் அருகில் அமர்ந்து அவனுடைய தங்கைக்கு சமாச்சாரங்களை எழுதச் சொல்லி அவனுடைய கவனத்தை தன்பால் ஈர்க்க முயற்சி செய்தாள். மிஸ்டர் ஹர்ஸ்டும் பிங்க்லியும் சீட்டு விளையாடி கொண்டிருந்தனர். மிஸ்ஸஸ் ஹர்ஸ்ட் அதனை கவனித்துக் கொண்டிருந்தாள். டார்சிக்கும் மிஸ் பிங்க்லிக்கும் இடையே நடந்து கொண்டிருந்ததை கைவேலை செய்த வண்ணம் எலிசபெத் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தாள். அழகான கையெழுத்து பற்றியும் வரி வரியாக நேர்த்தியாக எழுதுவதை பற்றியும் கடிதத்தின் நீளத்தை பற்றியும் மிஸ் பிங்க்லி தொடர்ச்சியாக சொன்னதை டார்சி சிறிதும் பொருட்படுத்தவில்லை. அவர்களிடையே நடந்த உரையாடல் அவர்கள் இருவரை பற்றி எலிசபெத் கொண்டிருந்த அபிப்பிராயம் உண்மைதான் என்னும்படி இருந்தது. மிஸ் டார்சி இம்மாதிரி ஒரு கடிதம் கண்டு எவ்வளவு சந்தோஷமடைவாள். அதற்கு அவன் பதில் ஏதும் சொல்லவில்லை. நீ எப்படி இவ்வளவு வேகமாக எழுதுகிறாய் என்றாள். இல்லை, நீ தவறாக புரிந்து கொண்டிருக்கிறாய். நான் கொஞ்சம் மெதுவாக தான் எழுதுகிறேன். ஒரு வடு வருடத்தில் எவ்வளவு கடிதங்கள் எழுத வேண்டி வரும்? வியாபார சம்பந்தமாகவும் கடிதங்கள் இருக்கும். இவற்றை நினைத்தால் எனக்கு வெறுப்பாக இருக்கிறது. நல்ல வேளை நான் தானே எழுதுகிறேன், நீ இல்லையே. உன் தங் தங்கையை பார்க்க நான் ஆவலாக இருக்கிறேன் என்று அவளிடம் சொல்ல வேண்டுகிறேன். நீ விருப்பப்பட்டபடி நான் ஏற்கனவே ஒரு முறை சொல்லிவிட்டேன் என்றான். உன் பேனா கொஞ்சம் ரிப்பேர் என்று நினைக்கிறேன். நான் அதை சரி செய்து தருகிறேன். எனக்கு மிகவும் நன்றாக பேனாவை சரி செய்ய தெரியும். Thanks. ஆனால் என்னுடையதை நானே தான் எப்பொழுதும் சரி செய்வேன். எப்படி நீ இவ்வளவு நேர்த்தியாக எழுதுகிறாய்? டார்சி மௌனமாக இருந்தான். யாழ் வாசிப்பதில் உனது தங்கையின் முன்னேற்றத்தை கேட்டு நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன் என்று உன் தங்கையிடம் சொல். அவளது மேசை விரிப்பின் அழகினை கண்டு நான் மிகவும் பரவசமடைந்தேன் என்று சொல். மிஸ் கிராண்டிலியின் விரிப்பை விட அழகாக உள்ளது என்று சொல். நான் மறுபடியும் எழுத ஆரம்பிக்கும் வரை உன்னுடைய சந்தோஷத்தை சற்று தள்ளி போடுவையா? இந்த கடிதத்தில் அதற்கு இடமில்லை.
இது ஒன்றும் பெரிய விஷயமல்ல. நான் அவளை ஜனவரியில் சந்திக்கிறேன். ஆனால் நீ எப்பொழுதும் அவளுக்கு இம்மாதிரி அழகான நீண்ட கடிதம் எழுதுவாயா டார்சி? நீளமாக இருக்கும், ஆனால் நன்றாக இருக்குமா என்பதை நான் தீர்மானிக்கக்கூடாது. இவ்வளவு சுலபமாக நீண்ட கடிதம் எழுதும்பொழுது ஒருவரால் மோசமாக எழுத முடியாது என்பதை திட்டவட்டமாக நான் நம்புகிறேன். டார்சிக்கு இது பாராட்டாகாது. கார்லின் என்ற பிங்க்லி அவன் சுலபமாக எழுதவில்லை. யோசித்து தான் பெரிய பெரிய வார்த்தைகளை எழுதுவான் இல்லையாடா டார்சி? நான் எழுதும் பாணி உன்னுடையதிலிருந்து வேறுபட்டது. ஹோ என்ற மிஸ் பிங்க்லி, சார்லஸ் மிகவும் அலட்சியமாக எழுதுவான். பாதி வார்த்தைகளை விட்டுவிடுவான். மீதி வார்த்தைகள் புரியாது. என்னுடைய எண்ணங்கள் அவ்வளவு வேகமாக ஓடுவதால் எனக்கு அதனை வெளியிடவே நேரம் போதவில்லை. அதனால் சில சமயம் நான் என்ன எழுதுகிறேன் என கடிதம் வாசிப்பவருக்கு புரியாது. இது உன்னுடைய அடக்கம் மிஸ்டர் பிங்க்லி. இதனால் உன்மேல் யாருக்கும் கோபம் வரும் என்றாள் எலிசபெத். அடக்கமாக தோற்றமளிப்பது போல ஏமாற்றுவது வேறெதுவும் இல்லை. சரியாக கவனிக்காத பொழுது அடக்கமாக இருப்பது போல் தோன்றுகிறது. ஆனால் அப்படி இல்லாமலும் இருக்கலாம். தன்னை பற்றிய மறைமுகமான பெருமை எனவும் சொல்லலாம் என்றான் டார்சி. இந்த இரண்டில் எது எனக்கு பொருந்தும்? மறைமுகமான பெருமை. ஏனெனில் எழுதுவதில் உள்ள குறைபாடுகளை நீ உண்மையில் கர்வமாக நினைக்கிறாய். வேகமாக வரும் எண்ணங்களை வார்த்தைகளாக மாற்ற முடியாததை நீ சிறந்ததாக நினைக்காவிட்டாலும் சுவாரஸ்யமாக இருப்பதாக நினைக்கிறாய். வேகமாக எழுதுவதை திறமை என எழுதுபவர் கருதலாம். ஆனால் திருத்தமாக எழுத அக்கறை எடுத்துக்கொள்வதில்லை. இன்று காலையில் மிஸ்ஸஸ் பென்னட்டிடம் பேசும்போது தீர்மானம் செய்துவிட்டால் நெதர்ஃபீல்டை விட்டு ஐந்து நிமிடத்திலேயே கிளம்பி விடுவேன் என்றாய். வந்த வேலையை முடிக்காம கிளம்புவதில் பெருமைப்படுவதற்கு ஒன்றுமே இல்லை. இதனால் உனக்கும் மற்றவருக்கும் எந்தவித லாபமும் இல்லை. ஆஹா, காலையில் நான் அர்த்தமில்லாமல் சொன்னதை இப்பொழுது ஞாபகம் வைத்து கொண்டு சொல்வது சரியில்லை. ஆனாலும் என் மேல் ஆணை, நான் என்னை பற்றி கூறியது நிஜம்தான் என்று இந்த கணம் வரை நம்புகிறேன். இப்பெண்மணிகள் முன் என்னை உயர்வாக காண்பித்துக் கொள்வதற்காக நான் சொல்லவில்லை.
நீ சட்டென முடிவெடுத்து கிளம்ப மாட்டாய் என என்னால் உறுதியாக சொல்ல முடியும். எல்லோரையும் போல சந்தர்ப்பத்திற்கு தகுந்தாற் போல நடந்து கொள்வாய். நீ ஒரு குதிரையில் ஏறும்பொழுது ஒரு நண்பன் வந்து, பிங்க்லி, ஒரு வாரம் தங்கி செல் என்றால் நீ அதனை கேட்டாலும் கேட்பாய். மீண்டும் ஏதேனும் சொன்னால் ஒரு மாதம் வரை தங்கவும் செய்வாய். இதிலிருந்து நீ என்ன நிரூபித்திருக்கிறாய் என்றால், பிங்க்லியின் சுபாவத்தை பற்றி அவனை விட நீதான் உயர்வாக வெளிப்படுத்துகிறாய் என்றாள் எலிசபெத். எனது சுபாவத்தை பற்றி எனது நண்பன் கேலியாக சொன்னதை நீ புகழாரமாக மாற்றி சொல்வது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது என்றான் பிங்க்லி. எந்த நோக்கத்தோடு அவன் கூறினானோ அதற்கு ஒரு திருப்பம் கொடுத்து விட்டாய். ஆனால் என்னை போக வேண்டாம் என தடுத்து நான் அதனை லட்சியம் செய்யாமல் உடனே கிளம்பி விட்டால்தான் நான் ஒரு மேலான மனிதன் என அவன் நினைப்பான். அப்படியெனில் நீ முதலில் சொன்னது போல சட்டென தீர்மானித்து உடனே ஒரு இடத்தை விட்டு கிளம்பினால் நாம் எடுத்த முடிவில் நாம் உறுதியாக இருக்கிறோம் என ஆகிறது. இது ஒரு நல்ல குணம்தானே? இதனை டார்சி ஒத்துக்கொள்வானா என்றாள் எலிசபெத். என்னால் இதை பற்றி விளக்க முடியாது, டார்சி தான் சொல்ல வேண்டும். நீங்களாகவே ஏதேதோ கருத்துக்களை கூறி அவை என்னுடையதாக கருதி என்னுடைய அபிப்பிராயத்தை கேட்டா நான் எப்படி பதில் சொல்ல முடியும்? சரி மிஸ் பெனட், நான் கூறியதாகவே இருக்கட்டும். ஒரு நண்பன் கிளம்ப வேண்டாம் என்று சொல்லும் பொழுது அதற்கு காரணமே இல்லை, காரணமே இல்லாமல் சொல்கிறான் என்பதையும் நீ கவனிக்க வேண்டும். அப்படியெனில் ஒரு நண்பன் கூறியதற்கு இணங்கி நடப்பது உசிதமில்லை என்கிறாயா? தன்னம்பிக்கை இல்லாமல் மற்றவர் சொல்வதற்கு இணங்கி நடப்பது பாராட்டக்கூடிய விஷயமில்லை என்கிறேன். நட்பு, பாசம் இவை இரண்டுக்கும் நீ மதிப்பு கொடுக்க மாட்டேன் என்கிறாய். நண்பன் ஒருவன் சொன்னா வாதாடாமல் அவன் சொன்னபடி செய்வது நட்புக்கு அழகு. பிங்க்லியை பற்றி இங்கு பேச முற்படவில்லை. ஏதாவது ஒரு சந்தர்ப்பம் வரும்பொழுது பிங்க்லி எப்படி நடந்து கொள்கிறான் என்பதை அச்சமயம் விவாதிக்கலாம். ஆனால் பொதுவாக நண்பனுக்கு நண்பன் அடிபணிவது எந்த விதத்திலும் தவறல்ல. இதை பற்றி மேலும் பேசுவதற்கு முன் விஷயம் என்ன, நட்பின் ஆழம் என்ன என்பதும் முக்கியம். கண்டிப்பாக என்ற பிங்க்லி, எல்லா விவரங்களும் நமக்கு தெரிய வேண்டும். உயரம், பருமன் கூட விவாதத்தில் முக்கியம். மிஸ் பெனட், ஒன்று மட்டும் நிச்சயம். டார்சி இவ்வளவு உயரமாக இல்லாதிருந்தா நான் இப்பொழுது கொடுக்கும் மதிப்பில் பாதி கூட கொடுக்க மாட்டேன். குறிப்பிட்ட இடங்களில், குறிப்பிட்ட சந்தர்ப்பங்களில், முக்கியமாக ஞாயிறு மாலை செய்ய எதுவும் இல்லாத பொழுது டார்சியை போல ஒரு மோசமான மனிதனை நான் பார்த்ததில்லை என கூற முடியும்.
டார்சி சிரித்தான். ஆனால் எலிசபெத்தோ அவன் மனம் புண்பட்டிருக்குமோ என எண்ணி தன் சிரிப்பை கட்டுப்படுத்தி கொண்டாள். தன் அண்ணனுடைய அர்த்தமற்ற பேச்சை மிஸ் பிங்க்லி கண்டித்தாள். டார்சியோ, உன் எண்ணம் புரிகிறது பிங்க்லி. உனக்கு இவ்விவாதம் பிடிக்கவில்லை, அதனை நிறுத்த சொல்கிறாய், அதானே? இருக்கலாம். விவாதம் செய்வது சண்டை போடுவது போல ஆகிவிடுகிறது. நான் இவ்வறையை விட்டு செல்லும் வரை நீயும் மிஸ் பெனட்டும் இவ்விவாதத்தை தள்ளி வைத்தால் நான் நன்றி உள்ளவனாக இருப்பேன். பின்னர் நீங்கள் என்னை பற்றி என்ன வேண்டுமானாலும் பேசிக்கொள்ளுங்கள். இது ஒன்றும் பெரிய விஷயமில்லை. டார்சியும் அவனது கடிதத்தை முடிக்க வேண்டும். அவள் சொற்படி அவனும் கடிதத்தை எழுதி முடித்தான். எல்லாம் முடிந்த பின்பு டார்சி மிஸ் பிங்க்லி, எலிசபெத் இருவரையும் இசையால் எல்லோரையும் மகிழ்விக்குமாறு கேட்டுக்கொண்டான். மிஸ் பிங்க்லி உடனே பியானோவை நோக்கிச் சென்றாள். அவள் பணிவோடு எலிசபெத்தை முதலில் வாசிக்குமாறு கேட்டுக்கொண்டாள். ஆனால் எலிசபெத்தோ அதே பணிவுடன் மறுத்து மிஸ் பிங்க்லியின் வாசிப்பை கேட்க அமர்ந்தாள். மிஸ்ஸஸ் ஹர்ஸ்டும் தன் தங்கையுடன் பாடினாள். எலிசபெத் பியானோவில் இருக்கும் இசை புத்தகங்களை பார்த்து கொண்டிருக்கும் பொழுது டார்சி அடிக்கடி தன்னையே நோக்குவதைக் கண்டாள். டார்சியைப் போல ஒரு பெரிய மனிதன் எப்படி தன்னை இவ்வாறு பார்க்க முடியும், அதுவும் அவனுக்கு தன்னை பிடிக்காத பொழுது என வியந்தாள். டார்சியின் கணிப்பில் தன்னிடம் ஒரு பெரிய குறை இருப்பதால் அவன் அவ்வாறு பார்க்கிறானோ என எண்ணினாள். அவ்வெண்ணம் அவளுக்கு வருத்தத்தை தரவில்லை. மாறாக அவளுக்கு அவனை பிடிக்காததால் அவனது அபிப்பிராயத்தை பற்றி கவலைப்படவில்லை. மிஸ் பிங்க்லி சில இத்தாலிய பாடல்களை வாசித்தாள். பிறகு உற்சாகமான ஸ்காட்ச் பாடல்களை வாசித்தாள். உடனே டார்சி எலிசபெத்தின் அருகில் வந்து, மிஸ் பெனட் இச்சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டு நடனமாட வேண்டும் என உனக்கு தோன்றவில்லையா என்றான். அவள் பதில் ஏதும் கூறாமல் வெறும் புன்னகை புரிந்தாள். டார்சி அவளது மௌனத்தைக் கண்டு ஆச்சரியமாக மீண்டும் அதே கேள்வியை கேட்டான். ஹோ, உன் கேள்வி எனக்கு கேட்டது, ஆனால் என்ன பதில் சொல்வதென்று தெரியவில்லை. நான் ஆமாம் என்று கூறி என் ரசனையை வெறுக்க உனக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கும் என எதிர்பார்த்தது எனக்கு தெரியும். முன்கூட்டி தீர்மானித்த எந்த திட்டத்தையும் தகர்ப்பதில் எனக்கு ஒரு சந்தோஷம் உண்டு. அதனால் எனக்கு நடனமாட விருப்பமில்லை என கூற தீர்மானித்து விட்டேன். தைரியம் இருந்தால் இப்பொழுது நீ என்னை நிந்தனை செய்யலாம்.
எனக்கு அதற்கெல்லாம் தைரியம் கிடையாது. எலிசபெத் டார்சியை கிண்டல் செய்யலாம் என எதிர்பார்த்து கொண்டு இருந்தாள். ஆனால் அவன் இவ்வாறு சொன்னதை கேட்டு அவன் பெருந்தன்மையை கண்டு வியந்தாள். அவனது நல்ல குணத்தால் அவனால் யாரையும் அவமதிக்க முடியாது. எலிசபெத்தை போல் வேறெந்த பெண்ணும் டார்சியை கவர்ந்ததில்லை. எலிசபெத்தை தன் தகுதிக்கு கீழ் என அவன் நினைத்திருக்காவிடின் அவளை நேசிக்கத் தொடங்கியிருப்பான். இவையெல்லாம் கண்ட மிஸ் பிங்க்லி பொறாமைப்பட்டாள். அவளது தோழி ஜேன் முழுமையாக குணமடைந்தால்தான் எலிசபெத் அவர்கள் வீட்டிலிருந்து கிளம்புவாள் என புரிந்து கொண்டாள். டார்சிக்கும் எலிசபெத்திற்கும் நடக்கப் போகும் திருமணத்தை பற்றியும் அதனால் கிடைக்கும் சந்தோஷத்தை பற்றியும் பேசி பேசி டார்சிக்கு எலிசபெத்து மேல் வெறுப்பு வரவழைக்க முயற்சி செய்தாள். அடுத்த நாள் டார்சியுடன் தோட்டத்தில் நடந்து கொண்டிருக்கும் போது, இந்த திருமணத்துக்கு பின்னர் முடிந்தால் உனது மாமியாரின் பேச்சை கட்டுப்படுத்த முயற்சி செய். அந்த வீட்டு பெண்கள் இராணுவ அதிகாரிகள் பின்னால் சுற்றுவதை நிறுத்த வேண்டும். நான் சொல்லலாம் என்றால் கர்வமும் துடுக்குத்தனமும் கொண்ட எலிசபெத்தை நீ கட்டுப்படுத்த வேண்டும் என்றாள் மிஸ் பிங்க்லி. எனது இல்வாழ்க்கைக்கு வேறு ஏதேனும் அறிவுரைகள் உண்டா என்றான். ஆமாம், உன் வருங்கால சித்தப்பா பிலிப்ஸ் சித்தியின் படங்களை பெம்பர்லியில் கண்டிப்பாக மாட்ட வேண்டும். சிறந்த வக்கீலாக விளங்கிய உன் மாமாவின் புகைப்படத்தின் அருகில் வை. எப்படியும் அவர்களது தொழில் ஒன்றுதான், துறைதான் வேறு. உன் எலிசபெத்தின் படத்தை நீ யாரை கொண்டு வரைய வைக்க முடியாது? எந்த ஓவியனால் இந்த அழகான கண்களை வரைய முடியும்? அவளுடைய அழகான விழிகளின் நிறத்தையும் வடிவத்தையும் கண் இமைகளையும் வேண்டுமானால் வரையலாம். ஆனால் அக்கண்களில் உள்ள பாவத்தை யாராலும் கொண்டு வர முடியாது. அப்பொழுது அவர்கள் மிஸ்ஸஸ் ஹர்ஸ்டையும் எலிசபெத்தையும் சந்தித்தனர். நீங்களும் உலாவ வருவீர்கள் என எனக்கு தெரியாது என்ற மிஸ் பிங்க்லி அவளும் டார்சியும் பேசியது அவர்களுக்கு கேட்டிருக்குமோ என கவலைப்பட்டாள். எங்களிடம் கூறாமல் நீங்கள் மட்டும் வெளியே வந்துவிட்டீர்களே என்று மிஸ்ஸஸ் ஹர்ஸ்ட் கூறினாள். எலிசபெத்தை தனியாக விட்டு டார்சியின் மற்றொரு கையை பிடித்து கொண்டு அவள் நடக்கத் தொடங்கினாள். அப்பாதையில் மூன்று பேருக்கு மட்டுமே இடமிருந்தது. அவ்வாறு நடப்பது அநாகரிகம் என்று கருதி டார்சி உடனே, இந்த பாதையில் நம் எல்லோருக்கும் இடமில்லை, நாம் இதைவிட பெரிய பாதைக்கு செல்வோம் என்றான்.
ஆனால் எலிசபெத்தோ இவர்களுடன் செல்வதில் சிறிது கூட விருப்பம் இல்லாததால் சிரித்து கொண்டே, நீங்கள் மூவரும் சேர்ந்து செல்வது பார்க்க அழகாக உள்ளது. அதனை கெடுக்க நான் விரும்பவில்லை. நான் சென்று வருகிறேன் என்றாள். பின்னர் இன்னும் ஓரிரு நாட்களில் வீடு திரும்பலாம் என்ற நம்பிக்கையுடன் சந்தோஷமாக உலாவிக் கொண்டிருந்தாள். ஜேனும் அன்று மாலை தன் அறையை விட்டு இரண்டு மணி நேரம் வெளியே வரும் அளவிற்கு குணமடைந்திருந்தாள். அத்தியாயம் பத்து முடிந்தது.